இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமி கடத்தல் வழக்கில் லஞ்சம், உதவி ஆய்வாளர்களான கணவன் மனைவி மீது வழக்கு பதிவு. வீட்டின் ஜன்னலை உடைத்து ஐம்பத்தி ஐந்து சவரன் நகை கொள்ளை, ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல திருடன் கைது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைத்தவுடன் நியமன எம்எல்ஏக்கள் அமைச்சர் பதவியேற்பு, அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். புதுச்சேரியில் சிறுமி கடத்தல் வழக்கில் லஞ்சம் பெற்ற புகாரில் உதவி ஆய்வாளர்களான கணவன் மனைவி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் ரஃபிக் ஷர்மிளா தம்பதியினர். இவர்களது மகள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் காணவில்லை என வில்லியனூர் காவல் நிலையத்தில் ஷர்மிளா புகார் அளித்துள்ளார். அப்போது அங்கு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த சரண்யா புகாரை பெற்றுக்கொண்டு விசாரணை செய்ததில் கேரளாவைச் சேர்ந்த வாலிபர் ஷர்மிளாவின் மகளுடன் இன்ஸ்டாகிராமில் பேசி பழகி அவரை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி தன்னுடன் வட மாநிலத்திற்கு அழைத்துச் சென்றிருப்பது தெரியவந்தது. இதனிடையே துபாயில் இருந்து புதுச்சேரி வந்த ஷர்மிளாவின் கணவர் ரஃபீக் காவல் நிலையம் சென்று தனது மகளை விரைந்து மீட்டுத்தர உதவி ஆய்வாளர் சரண்யாவிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா சிறுமியை மீட்க அசாம் மாநிலம் செல்ல வேண்டும், அதற்கு பத்தாயிரம் வழி செலவிற்காக தேவைப்படுவதாக கேட்டுள்ளார். இதற்கு ரஃபீக் தன்னிடம் ஐந்தாயிரம் தான் இருப்பதாக கூறி அதனை ஜிபே மூலமாக சரண்யாவிற்கு அனுப்பியுள்ளார். பின்னர் சரண்யா சக காவலர்களுடன் சென்று சிறுமியை மீட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைத்து வாலிபரை கைது செய்து சிறையில் அடைத்தார். இந்த நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா சிறுமியின் தந்தை ரஃபீக்கிடம் ஜிபே மூலமாக பணம் பெற்ற ஸ்கிரீன்ஷாட்டுகளுடன் அவரது குடும்பத்தினர் காவல்துறை தலைமையகத்தில் புகார் அளித்தனர். இதனிடையே சரண்யாவின் கணவர் பாகூர் உதவி ஆய்வாளர் பிரபு ஐந்தாயிரத்தை ரஃபிக் ஜிபே எண்ணிற்கு அனுப்பியுள்ளார். மேலும் இந்த புகாரின் பேரில் போலீஸ் ஆஃப் போலீஸ் என்கிற துறை ரீதியான விசாரணை நடைபெற்று அதன் அடிப்படையில் தலைமைச் செயலகம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு அறிவுறுத்தியதன் பேரில் சிறுமியின் தந்தை ரஃபீக்கிடம் புகார் பெற்ற லஞ்ச ஒழிப்பு போலீசார் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் அவரது கணவர் பிரபு மீது லஞ்சம் பெற்றதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காவல்துறையைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர்களான கணவன் மனைவி லஞ்ச புகாரில் வழக்கில் சிக்கி இருப்பது காவல்துறையினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் பூட்டி இருந்த வீட்டின் ஜன்னல் கதவை உடைத்து உள்ளே சென்று ஐம்பத்து ஐந்து சவரன் தங்க நகை மற்றும் எட்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை திருடிச் சென்று உல்லாசமாக செலவு செய்து ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல திருடனான போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவரிடமிருந்து நான்கு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் முப்பது சவரன் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் விவேகானந்தா நகர் விரிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதரன். இவர் விழுப்புரத்தில் டயர் ட்ரேடிங் கம்பெனி வைத்து தொழில் செய்து வருகிறார். பிறகு வயது முதிர்வு காரணமாக தொழிலை விட்டுவிட்டு வீட்டில் இருந்து வருகிறார். இவருக்கு சூரியபாலா என்ற மனைவியும் ஷாலினி என்ற மகளும் உள்ளனர். இதில் ஷாலினி சென்னையை சேர்ந்த சிவா என்பவரை திருமணம் செய்து சென்னையில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் ஸ்ரீதரன் அடிக்கடி மகளை பார்ப்பதற்கும் மருத்துவ பரிசோதனைக்காகவும் சென்னைக்கு சென்று வருவது வழக்கம். இதனிடையே கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி சென்னைக்கு சென்றுவிட்டு வந்து பார்த்தபோது வீட்டின் பக்கவாட்டு ஜன்னல் கதவு உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த பீரோவை உடைத்து அதில் இருந்த தங்க வளையல், வைர வளையல், கம்மல், மோதிரம், பிரேஸ்லெட் என முப்பத்து ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஐம்பத்து ஐந்து சவரன் நகைகள் மற்றும் எட்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் திருடு போனதாக அவர் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருட்டில் ஈடுபட்டவரை தேடி வந்தனர். இந்த திருடு நடந்த நேரத்தில் அப்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட செல்போன் எண்களை தடயம் செய்தனர். அதில் சந்தேகப்படும்படியாக இருந்த எண்ணை எடுத்து விசாரணை செய்ததில் திருட்டில் ஈடுபட்டது ஆந்திர மாநிலம் ராவுலபல்லம் பகுதியைச் சேர்ந்த பிரபல திருடன் துவாராபுடி வெங்கடேஸ்வர ரெட்டி என தெரியவர அவர் ஆந்திராவை சென்று கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் ஆந்திரா, பெங்களூர், மும்பை, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ள நிலையில் கேரளா, பெங்களூர் மாநிலத்தில் துவாராபுடி மீது பிடி ஆணை உள்ளதால் கடந்த ஜனவரி மாதம் புதுச்சேரி வந்து தங்கியவர் ஆள் நடமாட்டம் இல்லாத இடமான ரெட்டியார்பாளையம் பகுதியில் நோட்டமிட்டு ஸ்ரீதரன் வீட்டில் நகை மற்றும் பணம் திருடியதும், திருடும் பணத்தில் உயர் ரக மதுபானம் அருந்துவதும், மசாஜ் சென்டர், ஸ்பாக்களுக்கு சென்று நேபாள் உள்ளிட்ட நட்சத்திர விடுதிகளில் தங்கி சொகுசாக இருந்ததும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரிடமிருந்து இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான முப்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் நான்கு லட்சம் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்து துவாராபுடியை புதுச்சேரி அழைத்து வந்து அவரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்ட பின்னர் விரைவில் புதிய அமைச்சர் மற்றும் மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்க உள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவராக ராமலிங்கம் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் இன்று கட்சி அலுவலகத்தில் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு அமைச்சர் நமச்சிவாயம், செல்வ கணபதி எம்பி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர் ஒப்புதலுக்கான கோப்பு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்ட பின்னர் பதவியேற்பு விழா நடைபெறும் என்று தெரிவித்தார். மேலும் மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட விவகாரத்தில் மிகப்பெரிய அளவில் பணம் விளையாடி இருந்ததாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், பாரதிய ஜனதா கட்சியில் விசுவாசமாகவும் உண்மையாகவும் உழைத்தவர்களுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
மத்திய அரசினுடைய ஒப்புதலுக்காக இந்த கோப்பானது மத்திய அரசுக்கு சென்றிருக்கின்றது. வெகு விரைவாக அதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பெற்றவுடன் இந்த பதவியேற்பு விழாவானது இருக்கும்.
யாருண்ணா அமைச்சர் முடிவாயிடுச்சா?
யாரு
அமைச்சர், புது அமைச்சர், அமைச்சர் பேர் சொல்லுங்க.
ஏன் ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல,
இன்னும் சொல்லலையே.
கொஞ்சம் இறக்குங்கப்பா மைக்கை.
ஆ சொல்லுவாங்க.
இன்னும் இன்னும் யாரும் வாயில சொல்லலையே.
அது அப்புறலாய் வந்த பிறகு சொல்கிறேன், அப்புறலாய் வந்த பிறகு சொல்கிறேன்.
மூணு எம்எல்ஏ, அது என்னைக்கு அறிவிப்பு வரும்? எம்எல்ஏ குறித்த அறிவிப்பு.
வெகு விரைவாக வரும், வெகு விரைவாக வரும். ஏன்னா ஒப்புதல் பெற வேண்டியிருக்கு, ஜனாதிபதிகிட்ட ஒப்புதல் பெற வேண்டியிருக்கு. அந்த ஒப்புதல் பெற்ற பின்பு அந்த அறிவிப்பானது முறையாக வெளியிடப்படும்.
ஆனா நியமன எம்எல்ஏ நியமனத்துல வந்து என்ஆர் காங்கிரஸுக்கு அதிருப்தி இருக்குது, முதலமைச்சருக்கு அதிருப்தி இருக்குது நாராயணசாமி குற்றம் சாட்டியிருக்காரு.
முதலமைச்சரே சொல்லிட்டாரு. முதலமைச்சரே சொல்லிட்ட பிறகு அது அதிருப்தி இருக்குதுன்னா எனக்கு ஒன்றும் புரியல. முதலமைச்சரே எங்களுக்கு அதிருப்தி இல்லை, நாங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம்னு சொல்கிறாரு. அவர் அதிருப்தி இருக்குதுன்னு அவர் சொல்கிறாருன்னா இவர் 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 அவர் முதலமைச்சருக்கு அவர் என்ன வாய்? அவர்
பாஜக நியமன எம்எல்ஏ விவகாரத்துல நிறைய பணம் விளையாடி இருக்கு, பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பதவி தராங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க.
ம் அவர் பதவியில் இருக்கும்போது அது மாதிரி செஞ்சுருப்பார். அவருடைய அந்த அவர் செஞ்சது எல்லாம் எல்லா கட்சியிலும் செய்வாங்கன்ற அந்த எண்ணத்தில் அவர் பேசுகிறாரு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கோ எதற்கும் இங்கே இடமில்லை. பாரதிய ஜனதா கட்சி பொறுத்த உண்மையாக கட்சிக்காக விசுவாசமாக இருப்பவர்களுக்கும் கட்சிக்காக உழைப்பவர்களுக்கும் அந்த பதவியானது கொடுக்கப்படும். நன்றி.
புதுச்சேரியில் பணி பதிவேட்டில் பிறந்த தேதியை சட்டவிரோதமாக திருத்திய அரசு உடற்கல்வி ஆசிரியருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள வ உ சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றியவர் நாராயணசாமி. இவர் அரசாங்க பதிவேட்டின்படி அவரின் பிறந்த தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி எனவும், பிறகு தவறான தகவல்கள் அளித்து திண்டிவனம் நீதித்துறை நடுவர் இரண்டு மூலமாக பெறப்பட்ட ஒரு உத்தரவின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பிறந்தவர் என்பது போல பிறந்த பதிவினை பதிவு செய்ய ஒரு உத்தரவை பெற்றுள்ளார். அவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலேயே பணி ஓய்வு பெற வேண்டியவர். பணியில் தொடர வேண்டும் என்ற நேர்மையற்ற நோக்கத்துடன் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை தனது பணி ஓய்வு காலத்தையும் தாண்டி அரசு பணியினை தொடர்ந்து செய்துள்ளார். இதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஏறக்குறைய நாற்பத்தோரு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று பதினோரு ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார்.
அதன்படி பணிப்பதிவேட்டில் தனது உண்மையான பிறந்த தேதியான ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி என்பதை சட்டவிரோதமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு என திருத்தம் செய்துள்ளதாக தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பள்ளியின் முதல்வர் சிபிசிஐடி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் நாராயணசாமி மீது தவறான தகவல் அளித்தல், பொய் சாட்சியம் அளித்தல், ஏமாற்றும் நோக்கில் பொய்யான ஆவணம் தயாரித்தல் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான வழக்கு புதுச்சேரி நீதிமன்றத்தில் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் தலைமை குற்றவியல் நீதிபதி சிவக்குமார் நாராயணசாமி மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக பதவியேற்றுள்ள ராமலிங்கத்தை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் தலைமையில் நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த நிகழ்வில் மாநில நிர்வாகிகள் சதாசிவம், மலை செல்வராஜ், சங்கர் உடையார், முருகன், புகழ் வெங்கடேசன், அப்பாவு, சுந்தரமூர்த்தி, ஐயப்பன், குப்புசுவாமி, அருள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். டாக்டர் ராமதாஸை எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திப்பேன், அன்புமணி ஆதரவாளரான மயிலம் எம்எல்ஏ பரபரப்பு பேட்டி. அருண் எம்எல்ஏ விளம்பரம் தேடுவதற்காகவே தினமும் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அவர் ஒரு அட்டகத்தி, எம்எல்ஏ பரபரப்பு குற்றச்சாட்டு. டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாசுக்கு இடையே கருத்து மோதல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவரும் தொடர்ந்து வெவ்வேறு நிர்வாகிகளை நியமனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அன்புமணி ஆதரவாளர்களும் டாக்டர் ராமதாஸ் நியமித்த ஆதரவாளர்களும் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்றது. அதேபோல் அன்புமணி ராமதாஸ் நியமிக்கப்பட்ட விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சங்கர் திண்டிவனம் மற்றும் வானூர் தொகுதிகளில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் ஈடுபட்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள் மற்றும் பல்வேறு பணிகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மயிலம் எம்எல்ஏ சிவக்குமார் பேசுகையில், ஐயாதான் எங்கள் குலதெய்வம், அன்புமணி ராமதாஸ் எங்களது தலைவர். புதிதாக அவர் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. நான் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருவதாகவும், அப்பொழுது விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் காலையில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது மயிலம் எம்எல்ஏ சிவக்குமார் அவர்கள் தொகுதியில் நடக்கும் வேலைகளை பார்க்கட்டும் என கூறியிருந்தார் என கேட்ட கேள்விக்கு, நான் வட தமிழகத்தின் எம்எல்ஏவாக இருக்கிறேன் எனவும், நான் தொடர்ந்து கடலூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பாமக நிர்வாகிகளை சென்று சந்தித்து ஆலோசனை வழங்க அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். அதற்காக நான் சென்று வருவதாகவும் கூறினார். அன்புமணி ராமதாஸ் பற்றி தொடர்ந்து சேலம் எம்எல்ஏ குற்றச்சாட்டு வைத்துள்ளார் என கேட்ட கேள்விக்கு அவர் விளம்பரம் தேடுவதற்காகவே தினமும் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் எனவும் தெரிவித்தார். மேலும் அன்புமணி ஆதரவாளர்கள் சமூக ஊடகமாக இருப்பவர்கள் அட்டகத்தி என்றும் கூறியுள்ளார் என கேட்டதற்கு அப்படியா, அவர் எப்படி சொல்கிறார் என்றால் அவரும் அப்படித்தான் இருப்பார் என பதிலளித்தார். அதேபோல் தலைவருக்கான தகுதி அன்புமணிக்கு மட்டுமே இருப்பதாகவும் எங்களை தவிர திமுக அதிமுக யாருமே தனித்து போட்டியிட முடியாது, தனித்து போட்டியிட்டால் நாங்கள்தான் அனைத்து தொகுதிகளிலும் ஜெயிப்போம் என்றும் தமிழகத்தில் ஆட்சியை அமைக்க பாமக மட்டும்தான் தகுதி உள்ளதாக கூறினார். தொடர்ந்து டாக்டர் ராமதாஸை சந்திக்காமல் இருக்கிறீர்கள் என கேட்ட கேள்விக்கு தற்போது கூட அவரை சந்திப்பேன், அவர் எங்கள் குலதெய்வம், இப்போது கூட நான் சந்திப்பேன் என மயிலம் எம்எல்ஏ சிவக்குமார் தெரிவித்தார். புதுச்சேரி கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ட்ரோன் மூலம் புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. விழாவில் துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றுச் சென்றனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை திருப்பணி குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணி குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட சித்தலம்பட்டு கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஐம்பத்து ஓராவது பிறந்தநாள் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜய் ஜி பி சுரேஷ் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் கல்கி பிரவீன்ராஜ் மற்றும் கௌஷிக் நலத்திட்ட நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்தனர். மாவட்ட நிர்வாக மருத்துவர் பிரதீப் ராஜ், சரண்ராஜ் முன்னிலை வகித்தனர். பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள், மகளிர்களுக்கு புடவை, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, பால், காய்கறி தொகுப்பு வழங்கப்பட்டது.
சித்தாலம்பட்டு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று பத்து பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொகுதி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணைச் செயலாளர் ராஜ், மாவட்ட நிர்வாகிகள் கபாலி, வி பி சுரேஷ், நீலமேகன், அமிர்தநாதன், ஹரிஹரன், சிவனேசன், ஒன்றிய நிர்வாகிகள் மணிமாறன், வழக்கறிஞர் சத்யா, பூவரசன், ராஜசேகர், கிளை நிர்வாகிகள் சந்திரகுமார், மணிகண்டன், பிரபு, செந்தில், அசோக், விக்னேஷ், விஜய் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் திருவக்கரை, புதுக்குப்பம், முற்றாம்பட்டு, விழுதாவூர் ஆகிய பகுதிகளிலும் அன்னதானம் செய்து பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோயிலில் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணியை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பெட்கோ சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோவிலில் வாய்க்கால் கரையில் பட்டா வழங்கப்பட்ட பகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். விழாவிற்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பேட்கோ செயற்பொறியாளர் பக்தவச்சலம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர்கள் முரளிதரன், பாஸ்கர், ஒப்பந்த கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் மற்றும் எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் வரதராஜ பெருமாள் இருபத்தி ஓராம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை கொடியேற்றம் நடைபெற்றது. வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவில் பிரமோற்சவ விழா இன்று துவங்கியது. காலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உபயதாரர் சேடர் தேவாங்கர் குல சமூகத்தினர், சேடர் மர அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிரமோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு, காலை பதினோரு மணிக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. முக்கிய நிகழ்வாக வருகின்ற பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு திருத்தேர் உற்சவம் நடக்கிறது. மேலும் வரும் பதினான்காம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. விழா ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரமோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உலகிலேயே முதல் முறையாக புதிதாக ஸ்தாபனம் செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ கிரிச்சக்கர ரத வாராகி அம்மன் சக்தி பீடத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
தொடர்ந்து மகாயாகம் நடைபெற்று கலச புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கிரிச்சக்கர வராகி அம்மனுக்கு புனித நீராட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான ஸ்ரீ கிரிச்சக்கர வராகி அம்மன் பக்த கோடிகள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாராகி அம்மனை தரிசனம் செய்தனர். அரியாங்குப்பம் பிசிபி நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய எழுபதாம் ஆண்டு சடல் உற்சவம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் பிசிபி நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தின் எழுபதாம் ஆண்டு சடல் உற்சவம் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நேற்று மாலை ஸ்ரீ அய்யனார் அப்பன் பூரணி பொற்களை மற்றும் வீரன் சுவாமிகள் வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து விழாக்குழுவினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர்களுக்கு இலவச வேட்டி துண்டினை வழங்கினார். இதில் ஆலய விழாக்குழுவினர் சார்பில் அவருக்கு மாலையிட்டு மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இவ்வாலயத்தில் உள்ள அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி கரகம் ஜோடிக்கப்பட்டு அரியாங்குப்பம் காவல் நிலையம் அருகே உள்ள ஸ்ரீ ஏலிமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் பக்தர்களுக்கு அழகு குத்தி சடல் தரித்து அரியாங்குப்பம் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா சென்று ஆலயம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு பால் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கு ஆன ஏற்பாடுகளை ஆலய விழாக்குழுவினர் அரியாங்குப்பம் பிசிபி நகர் கிராமவாசிகள் மற்றும் கிராம பஞ்சாயத்தார்கள், இளைஞர்கள் என சிறப்பாக செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் தொகுதி பிசிபி நகரில் அமைந்துள்ள முத்தாளம்மன் கோவிலில் எழுபதாம் ஆண்டு உற்சவத்தில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பொங்கல் வைக்க பாத்திரங்களை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி பிசிபி நகரில் அமைந்துள்ள முத்தாளம்மன் கோவிலில் எழுபதாம் ஆண்டு உற்சவம் நடந்தது. அதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து உற்சவத்தில் கலந்து கொண்ட சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பொங்கல் வைக்க தேவைப்படுகின்ற பாத்திரம், தட்டு மற்றும் கரண்டி ஆகியவற்றை தனது சொந்த செலவில் வழங்கினார். நிகழ்வின் போது தொகுதி செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, அஜித்குமார், விஸ்வா, கோவில் விழா குழு, கிராம மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமி கடத்தல் வழக்கில் லஞ்சம், உதவி ஆய்வாளர்களான கணவன் மனைவி மீது வழக்கு பதிவு. வீட்டின் ஜன்னலை உடைத்து ஐம்பத்தி ஐந்து சவரன் நகை கொள்ளை, ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல திருடன் கைது.
குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைத்தவுடன் நியமன எம்எல்ஏக்கள் அமைச்சர் பதவியேற்பு. அமைச்சர் நமச்சிவாயம் தகவல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.